தன் மகனாகிய இந்த சவுலை பார்த்து, போ, நீ கழுதை போய் காணாமல் போன கழுதை என்ன செய்யணும், தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வான்னு சொல்லி அவனையும் ஒரு வேலைக்காரனையும் அனுப்புகிறான். அவன் நாடு நாடா போறான். இன்னைக்கு உள்ள பிள்ளை என்ன செய்வாங்க, ஒரு ரெண்டு சந்து போயிட்டு எல்லா பக்கமும் நான் பார்த்துட்டேன், கழுதை கண்டுபிடிக்க முடியல. போனது ரெண்டு சந்து தான் இருக்கும். ஆனா பாருங்க, இவன் தகப்பனுடைய வார்த்தையை கேட்டு நாடு நாடா போறான். போய் தேடி தேடி தேடுனா கழுதை கிடைக்கல. எல்லாம் தற்செயலாக நடப்பதை போல ஒரு தோற்றம். ஆனா ஆண்டவர் தான் என்ன பண்ண, சவுல என்ன செய்யறாரு, சாமுவேல் இடத்துல அனுப்புறாரு. இப்ப கழுதை கிடைக்காதனால இங்க யாராவது ஒரு தீர்க்கதரிசி யாராவது இருப்பாங்களா, அவர்கிட்ட போய் கேட்டா கழுதை எங்க இருக்குன்னு என்ன செய்வாரு, அவரு சொல்லிடுவார் அப்படின்ட்டு பார்த்தா அந்த தீர்க்கதரிசி வேற யாரும் இல்லை, அவர் யாரு?
சாமுவேல்.
சாமுவேல். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
எனக்கு அன்பானவர்களே, இப்ப கழுதை தகப்பனுடைய கழுதைகளை தேடி வந்ததுதான் சவுல். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், நான் அவனை அனுப்பினேன் என்று சொல்றார். அதுதான் ரொம்ப விசேஷமான ஒரு காரியம். அப்ப தேடி வந்தது என்னது? கழுதையை தேடி வந்தா. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நான் சவுலை சாமுவேலிடத்துக்கு அனுப்பினேன்கிற எடுத்து வாசித்து பாருங்க. 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 15, 16 வாசிக்கிறீங்களா?
சவுல் வர ஒரு நாளைக்கு முன்னே கர்த்தர் சாமுவேலின் காது கேட்க, நாளை இந்நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன். அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய். அவன் என் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பான்.
போதும் போதும். நாளை இந்நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்திற்கு என்ன செய்வேன்?
அனுப்புவேன்.
கரெக்டா சொல்றார். நாளைக்கு என்ன டைம் எல்லாம் கரெக்டா சொல்றார். அல்லேலூயா. இவன் வந்தது தகப்பனுடைய கழுதைகளை தேடி தேடி வர்ற நாடு நாடா வர்றான்.
ஹல்லேலூயா.
ஆனா ஆண்டவர் வந்து அனுப்புனதுனாலதான் என்ன செய்யறாரு, இவன் வருகிறான். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அது எதற்காக பாருங்க, அவனை குறித்து ஒரு நோக்கம் என்ன தெரியுமா? சவுலை குறித்து நோக்கம் என்ன அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் அங்கே அவர் அதிபதியாக ஆக வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய நோக்கம்.
இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக.
ஆமென்.
ஆமென்.
சும்மா கழுதையை கண்டுபிடிச்சு போறதுக்கு அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. அவனை என்ன ஆகணும், இந்த இஸ்ரவேலுக்கு அதிபதியாக.
அதிபதியாக.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
பாருங்க, ஆண்டவருடைய நோக்கம் எல்லாம் உயர்வாக இருக்கிறது. இப்ப கழுதை கிடைச்சா போதும் போறான், கழுதை கிடைச்சிட்டா போதும் தகப்பனை சந்தோஷப்படுத்திடலாம். ஆனா பரம தகப்பன் அவனை குறித்து உயர்வான ஒரு எண்ணம் வச்சிருக்கிறாரு. என்ன எண்ணம் என்று சொன்னால், அன்பானவர்களே, இஸ்ரவேலுக்கு அதிபதியாக முதல் ராஜா.